கணேர் கொங்கு திருமண தகவல் மையம் வரல் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்பது மூன்று பெயர் பிரித்விராஜா படிப்பு பி ஏ அண்ட் எல் எல்பி வயது இருபத்தைந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஓதாலன் குலம் செவ்வாய் ஜாதகம் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் தொழில் விவரம் வழக்கறிஞர் மத வருமானம் ஒரு லட்சம் எதிர்பார்ப்பு புரிதல் மற்றும் கனிவான குணமுடைய வரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோம்பு மேட்ரிமினிய டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஒன்பது மூன்று எட்டு பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோம்பு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி